தோழர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டு பட்ஜெட்டை நேத்து நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அண்ணன் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தாக்கல் பண்ணாங்க. இந்த பட்ஜெட் எப்படி இருக்கு என்று இங்க இருக்கிற சங்கிகளுக்கு எல்லாம் புரியுற மாதிரி, குறிப்பா நடிகர் விஜய், ஆடு அண்ணாமலை, அடிமை பழனிசாமி இவங்களுக்கெல்லாம் புரியுற மாதிரி இந்த பட்ஜெட் வந்து அகில இந்திய அளவுல பாராட்டப்படக்கூடிய பட்ஜெட்டாக இருக்கிறது என்பதற்கு உதாரணமாக தான் இந்த வடநாட்டு பெண் வந்து இந்த பட்ஜெட்டை பிஜேபி பட்ஜெட்டோட ஒப்பிட்டு பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்கன்னு நீங்களே பாருங்க. எவ்வளவு அழகா அந்த பொண்ணு வந்து நம்ம தமிழ்நாட்டு பட்ஜெட்டு எந்த அளவுக்கு போடப்பட்டிருக்கு என்று அந்த பொண்ணு வந்து கவனிச்சிருக்கு, நம்ம சிஎம்மோட செயல்பாட்டை கவனிச்சிருக்குன்னு பாருங்க.
அல்லது ஒருமுறை எம் கே ஸ்டாலினிடம் சென்று, உங்களை விட சிறிய மாநிலம் உங்கள் பட்ஜெட்டில் மூன்றில் ஒரு பங்கில் உங்களை விட அதிக புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை எவ்வாறு
அல்லது ஒருமுறை எம் கே ஸ்டாலினிடம் சென்று, உங்களை விட சிறிய மாநிலம் உங்கள் பட்ஜெட்டில் மூன்றில் ஒரு பங்கில் உங்களை விட அதிக புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை எவ்வாறு உற்பத்தி செய்கிறது என்பதை
அதை நான் வந்து
உற்பத்தி செய்கிறது என்பதை
அவரிடம் சொல்லுங்கள்.
டிரான்ஸ்லேட்
இந்த மக்கள்
அவரிடம் சொல்லுங்கள்.
பண்ணி காட்டுறேன்.
இந்த மக்கள் அவுரங்கசீப்பை செய்கிறார்கள்.
அவுரங்கசீப்பை செய்கிறார்கள்.
அவர் மகா கும்பமேளாவிற்கான நிதி ஆவணங்களை காண்பிப்பாரா இல்லையா என்று சொல்லுங்கள். இப்போது நீங்கள் சொல்வீர்கள், இதுதான் பாஜக ஆளும் ஒரே மாநிலம் என்று. எனவே தமிழக பட்ஜெட்டையும் ஸ்டாலினின் பட்ஜெட்டையும் மற்ற எல்லா மாநிலங்களுடனும் ஒப்பிட்டு பார்த்தால், இந்த ஒப்பீடு. தமிழ்நாட்டின் தனிநபர் வருமானம் மட்டும் பாஜக ஆளும் மூன்று மாநிலங்களின் தனிநபர் வருமானத்தை விட அதிகம். இதன் பொருள் பீகார், உ பி மற்றும் ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்கள் ஒன்றாக கூட தமிழ்நாட்டை மிஞ்ச முடியாது. தமிழக பட்ஜெட் ஏன் பட்ஜெட்டாக இருக்கிறது, ஆனால் பாஜகவின் பட்ஜெட் ஏன் பட்ஜெட்டாக இல்லை? இப்போது எனக்கு புரியவில்லை. பாட்களின் பின்னால் நிற்கிறார் அல்லது இந்த மூன்று கருத்துக்களுக்கும் அனுதாபப்படுகிறார். மத வன்முறையை செய்கிறார், மத வன்முறையை விளையாடுகிறார், லாகு மத வன்முறை, அதாவது இந்த மாநிலத்தில் பாஜக அவ்வாறு செய்ய கட்டாயப்படுத்தினாலும். நர்மியில் வன்முறை இல்லை, அரசாங்கத்திடம் அது இல்லை. காவல்துறையினர் பயனற்ற வேலையை செய்கிறார்கள், எந்த காரணமும் இல்லாமல் மக்களை பயமுறுத்துவதில்லை. இப்போது அரசாங்கம் தேவையற்ற விஷயங்களில் மும்முரமாக இல்லாதபோது, அது மக்களுக்காக மட்டுமே செயல்பட முடியும். வணக்கம் ஸ்டாலின் சார், நல்லாட்சி சார், நல்ல தலைமை சார், ஒருவருக்கொருவர் சிறப்பு நிர்மலா சீதாராமன்.
பார்த்தீங்களா எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு பட்ஜெட்டை இந்த பொண்ணு வந்து கவனிச்சிருக்கு. அங்க இருக்கிற பிஜேபி, குறிப்பாக வந்து பீகார், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் ஆகிய மூன்று மாநிலங்களோட ஒப்பிட்டாலும் தமிழ்நாட்டுல இருக்கிற தனிநபர் வருமானம் அளவு கூட ஒப்பிட முடியாது, அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு பட்ஜெட் இருக்குது என்று சொல்லி அந்த பொண்ணு பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இங்க பிஜேபி ஆளும் மாநிலங்கள்ல மத வன்முறையை செய்கிறார்கள், லாபத்துக்கு மத வன்முறையை செய்கிறாங்க என்று சொல்லியிருக்கு. அப்புறம் காவல்துறை பயனற்ற வேலையை செய்கிறார்கள். நீங்க வந்துட்டு தமிழ்நாட்டை பார்த்து நீங்க பட்ஜெட் தாக்கல் பண்ண கத்துக்குங்க என்று சொன்னதோட மட்டுமில்ல, நம்ம முதல்வர் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கு, சிறப்பா ஆட்சி செய்யறீங்க என்று சொல்லியும் பாராட்டியிருக்கு. அது மட்டும் இல்ல, கன்னட அமைப்பு வந்துட்டு நம்ம முதல்வர் அவர்கள் பட்ஜெட்டை வந்து பாராட்டி இருக்காங்க. பட்ஜெட்டை மட்டும் பாராட்டல, நம்ம த முதல்வர் அவர்கள் எடுத்து ஒன்றிய அரசாங்கத்துக்கு எதிராக அவங்க கொண்டுட்டு வர மக்கள் விரோத சட்டங்களுக்கு முதல்வர் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய அந்த போராட்ட குணங்களையும் வாழ்த்து சொல்லி பாராட்டியிருக்காங்க. யாருன்னா கன்னட ரக்ஷா வேதிகை பாராட்டு. அவங்க என்ன பாராட்டியிருக்காங்கன்னா, ரூபாய் குறியீட்டை நீக்கி மத்திய அரசுக்கு எதிராக மிக தைரியமாக செயல்பட்டதுக்கு வாழ்த்து என்று ரூபாய் குறியீட்டை நீக்கிறதுக்கு கன்னட நாட்டுல இருக்கிற ஒரு அமைப்பு வந்து முதல்வரை பாராட்டுறாங்க. ஆனா இந்த எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு இது தேவையற்றது, அவங்க தப்ப மறைக்கிறதுக்காக இந்த மாதிரி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த அடிமை பழனிசாமி பேசுறாரு. எது தேவையற்றது? இவர் வந்து பிஜேபி கூட கூட்டணி வச்சதுனாலயே என்னமோ அவங்களுக்கு இணக்கமானதாகவே பேசிட்டு இருக்காரு. தமிழருக்குன்னு ஒரு தனி குணம் உண்டு, அவங்களுக்கு ஒரு போர்க்குணம் உண்டு என்பதை அவர் மறந்துட்டு தமிழராகவே இல்லாம சங்கி முழு சங்கியாகவே மாறி இருக்கிறாருன்னு தான் இதுல நம்ம சொல்ல வேண்டும். அப்புறம் தொகுதி மறுசீரமைப்பு மூலமாக தென் மாநிலங்களை மரண குழியில் தள்ள பார்க்கிறது மத்திய அரசு என்று சொல்லியிருக்காரு. மத்திய அரசுக்கு எதிராக முதல்வர் ஸ்டாலின் தொடங்கியுள்ள போராட்டம் வரவேற்கத்தக்கது. பெரியார் வழியில் திராவிட கொள்கைகளை தென் மாநில மொழி பேசுபவர்கள் க கடைபிடித்து இந்தி திணிப்பை விரட்ட வேண்டும். எத்தனை சோதனை வந்தாலும் உறுதியுடன் மாநில நலனுக்காக போராடும் முதல்வர் ஸ்டாலினுக்கு பாராட்டுக்கள் என்று ஒரு கன்னட அமைப்பு வந்துட்டு பாராட்டு தெரிவிக்குது. அது மட்டும் இல்ல, இன்னும் பல்வேறு கட்சியினர் சேர்ந்தவர்களும் முதல்வர் அவர்களுடைய செயலை பாராட்டுறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் வெகுவாக வியந்து வியந்து பாராட்டுறாங்க. இந்த பிஜேபி அரசாங்கம் எடுத்து வரும் இந்த மக்கள் விரோத சட்டங்களை எதிர்க்கக்கூடிய ஒரே தலைவர், இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரே தலைவர் நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தான் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் மிக நல்லா உணர்ந்திருக்காங்க. இந்த தொகுதி வரையறையில கூட இந்தியாவுல இருக்கிற அனைத்து தலைவர்களையும் சந்திச்சிட்டு இருக்காங்க. சரி, இப்ப நம்ம வந்து அந்த இந்த காணொலி வந்து அதற்கான காணொலியில மீண்டும் நம்ம வந்து அந்த வடநாட்டு பெண் பேசினது இதுக்கு வந்துருவோம், பட்ஜெட்டுக்கு வந்துருவோம். இந்த பட்ஜெட்டோட சிறப்பு அம்சங்கள் என்னன்னு பார்ப்போம். அதாவது இந்த பட்ஜெட்ல மிகவும் வந்துட்டு முதல்வர் அவர்களை பிள்ளைங்க எல்லாம் அப்பா அப்பான்னு சொல்றதுக்கு அவங்கவுங்க எல்லாம் மிகைப்படுத்தி சொல்றாங்க, இவங்களா கிரியேட் பண்ணிக்கிறாங்க, அப்படியெல்லாம் வந்துட்டு அவங்கவுங்க கண்ண கற்பனை கதைகளை இது பொறாமையில எல்லாம் வந்து எதிர்கட்சிகள் வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த பட்ஜெட்டை பார்க்கும்போது எப்படி அப்பான்னு சொல்லாம இருக்க முடியும் அப்படின்னு சொல்றது சொல்லும் அளவுக்கு அப்படி ஒரு அனைத்து தரப்பட்ட மக்களும் இந்த பட்ஜெட்டோட நோக்கம் வந்து எல்லோருக்கும் எல்லாமும் என்ற குறிக்கோளை வந்து ஒரு அஜெண்டாவை வச்சு மக்கள் இந்த அரசாங்கம் வந்து செயல்பட்டு இருக்கு. அந்த செயல்பாட்டை எப்படி அவங்க வந்து வடை வடிவமைச்சிருக்காங்கன்னு நம்ம வந்து அதை பார்க்கும்போது உண்மையிலேயே ஒவ்வொருத்தருக்கும் அப்பாவாகவும் பிள்ளையாகவும் அந்த பட்ஜெட்டை எப்படி வந்து முதல்வர் அவர்கள் செயல்படுத்தியிருக்காருன்னு பாருங்க. பள்ளி கல்வித்துறைக்கு மட்டும் ஒன்றிய அரசாங்கம் வந்து மும்மொழி கொள்கையில கையெழுத்து போடலைனாக்க உங்களுக்கு வர வேண்டிய நிதி ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. ஆனா நம்மளுடைய முதல்வர் அவர்கள் இப்போ நம்ம அப்பா நம்மளால நம்ம என் பிள்ளைகளை படிக்க வைக்க என்னோட அப்பா என்ன பண்ணுவாரு, என்னை படிக்க வைக்க காசு இல்லைன்னா கடன் வாங்கியாவது பிள்ளைகளை எப்படியாவது படிக்க வைக்க வேண்டும் என்று படிக்க வைப்பாரு. அந்த மாதிரி ஒன்றிய அரசாங்கம் நாற்பது லட்சம் குழந்தைகளோட வாழ்வாதாரத்தை கல்வியை வந்து சிதைக்கும் வேலையை ஒன்றிய அரசாங்கம் செஞ்சது. ஆனா முதல்வர் என்ன பண்ணாரு, என் பிள்ளைகளை நான் கடன் வாங்கியாவது படிக்க வைப்பேன் என்று சொல்லி ஒன்றிய அரசாங்கம் கொடுக்க வேண்டிய அந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய நானே கொடுக்குறேன் என்று அந்த பணத்தையும் கொடுத்துட்டாரு. அது மட்டும் இல்ல, ஒன்றிய அரசும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஹம் கல்விக்காக ஒதுக்கின தொகை எவ்வளவுனாக்க எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி எட்டு எழுபத்தி இரண்டு கோடி தான் ஒன்றிய அரசாங்கம் மோடி அரசாங்கம் ஒதுக்கின தொகை. ஆனா ஹம் தமிழக அரசு கல்விக்காக ஒதுக்கின தொகை இந்தியாவிலேயே ஒரு மாநில அரசு இவ்வளவு பெரிய தொகையை இது வரைக்கும் ஒதுக்கினதுல முதன் முதலாக நம்மளுடைய திராவிட மாடல் அரசு தான் இந்த இவ்வளவு பெரிய எவ்வளவுன்னா நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபது கோடிய கல்விக்காக ஒதுக்கி இருக்குது. அதுல வந்துட்டு ரெண்டு லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணினியும் அல்லது கை கணினியும் மாணவர்கள் விரும்பியதை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, கல்வி கட்டமைப்புகள் ஏராளமான சலுகைகள் க கல்விக்குன்னு அறிவிச்சிருக்காங்க.
அது மட்டும் இல்ல, ஹம் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு பதினெட்டு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு தமிழ்நாட்டுல ஆதரவற்ற குழந்தைகள்னு யாருமே இருக்கக்கூடாது. இந்த குழந்தைகளுக்கு அப்பாவாக நான் இருந்து இவங்களை வந்து காப்பாத்துவேன் என்று அந்த குழ குழந்தைகளுக்கெல்லாம் அப்பாவாக இருந்து மாதம் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும்னு சொல்லிட்டு பதினெட்டு வயசு வரைக்கும் நானே இரண்டாயிரம் ரூபாய் வழங்குறேன்னு சொல்லிட்டு அப்பாவாக இருந்து கொடுக்குறாரு. அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து முதியோர்கள், வயதானவர்களுக்கு அவங்களுக்கு வந்துட்டு அன்பு சோலைன்னு பத்து நகரங்கள்ல இருபத்தி ஐந்து மையங்கள் ஏற்படுத்தப்படும்னு சொல்லிட்டு அந்த அன்பு சோலையில வந்து பொழுதுபோக்கு, மருத்துவம், பயனுள்ள பணிகளில் முதியோர்கள் ஈடுபடலாம். அதாவது ஒரு வீட்டுல கணவன் மனைவி இரண்டு இரண்டு பேருமே வந்துட்டு வேலைக்கு போறவங்களா இருந்தாக்க அந்த வீட்டுல இருக்கிற முதியோர்களை யார் பாத்துக்குவாங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். ரெண்டாவது, அந்த முதியோர்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஒருத்தரோட உதவி தேவைப்படும். அப்படி இருக்கும்போது ரெண்டு பேர்த்தாலையும் வேலைக்கு போக முடியாது. அது அந்த குடும்பத்துல சிக்கல்களை ஏற்படுத்தும். அந்த சிக்கல்களை களைவதற்காகவும் இந்த முதியோர்களுக்கு மகனாக இருந்து நான் உங்களை பராமரிக்கிறேன் என்று சொல்லி அன்பு சோலைகள் ஏற்படுத்தப்படும் சொல்லிட்டு ஆதரவற்ற குழந்தைகளுக்கு அப்பாவாகவும் பராமரிக்க முடியாம இருக்கக்கூடிய முதியோர்களுக்கு பிள்ளையாகவும் செயல்படக்கூடியவரை அப்பான்னு அழைச்சா என்ன தப்பு? இத கூட புரியாத அந்த நடிகரு என்ன சொல்றாருன்னாக்க, இவரெல்லாம் இவரையெல்லாம் வந்துட்டு ரசிகர்கள் தூக்கி, கோடிக்கணக்கான ரசிகர்கள் தூக்கி கொஞ்சம் கூட அறிவே இல்லாத கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்கிற இந்த நடிகனை ப நடிகனை எல்லாம் தலைவன் சொல்லி வச்சுக்கிட்டு கொண்டாடுறாங்களேன்னு நினைக்கும் போது உண்மையிலே இந்த ரசிகரை நினைச்சாதான் பரிதாபமா இருக்குது. இப்படி கேவலமா ஒரு ஒரு மூளையே இல்லாதவங்க பின்னாடி எல்லாம் சுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த ஆளு அந்த ரசிகன் என்ன சொல்றாருன்னாக்க, அடிப்படையான சாலை வசதிகளை கவனிக்காமல் அன்பு சோலை போன்ற போலி அக்கறை காட்டும் வெற்று அறிவிப்பு ஏன்னு சொல்லி கேட்கிறாரு. இத வந்து ஒரு முதல்வர் அவர்கள் யார் யாருக்கு என்னென்ன தேவை, ஆதரவற்றவர்களுக்கு என்ன தேவை, முதியோர்களுக்கு என்ன தேவை, பெண்களுக்கு என்ன தேவை என்று உணர்ந்து எல்லாருக்குமான ஒரு ஆட்சி, ஒரு கட்சியாகவும் ஆட்சியாகவும் அமைச்சிட்டு இருக்கிற ஒரு முதல்வரை உனக்கு பாராட்ட மனம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடலாமா? நீ வந்துட்டு அந்த அந்த முதியோர்களுக்கு அன்பு சோலைன்னு ஒரு திட்டம் கொண்டுட்டு வர்றாரு. அதை வெற்று அறிவிப்புங்கிற இங்க இந்த வெற்று அறிவிப்புன்னு சொன்ன இந்த எடப்பாடியும் சரி, அப்ப எல்லாருமே இந்த மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லும்போது அது சாத்தியமற்றது, எங்க நிதி இருக்குது, எப்படி கொடுக்க முடியும், இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டாங்க.
அதே மாதிரி தான் காலை உணவு திட்டம் அறிவிக்கும் போது வந்துட்டு இது எப்படி எல்லா ஸ்கூல்களுக்கும் செல்ல செயல்படுத்த முடியும், நிதி எங்க இருக்கு, எப்படி வந்துட்டு இதை வந்து குறையில்லாம செய்ய முடியாது, சாத்தியமற்றது என்று திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம முதல்வர் அவர்கள் ஒவ்வொரு திட்டங்களையும் அறிவிக்கும் போதும் இந்த இந்த சோம்பியன்ஸுங்கெல்லாம் சாத்தியமற்றது சாத்தியமற்றதுன்னு தான் சொன்னாங்க. ஆனாலும் எல்லா திட்டங்களையும் வந்துட்டு வெற்றிகரமாக செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணு. அதே போலத்தான் இந்த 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 நடிகை பின்னாடி சுத்துற ரசிகர்களுக்காக இதையெல்லாம் சொல்றோம். அண்ணா பல்கலைக்கழக தரவரிசையில் மேம்படுத்தும் அறிவிப்பு இருக்கட்டும். ஒரு தரவரிசையில அதை வந்து முன்னிலையில அந்த பல்கலைக்கழகத்தை கொண்டுட்டு வர்றது அவ்வளவு சாதாரணமா போகுது இந்த நடிகனுக்கு. அது இருக்கட்டுமா, முதல்ல அந்த பொண்ணுங்களை காப்பாத்துங்கன்றாங்க. ஒரு பொண்ணு க புகார் கொடுத்தது தனக்கு வந்து பாலியல் ரீதியான சுரண்டல் ஏற்பட்டுருச்சுன்னு அவனை கொண்டுட்டு போய் ரிவிட் அடிச்சு ஜாமீன்ல வராத வழக்கு போட்டு காலை உடைச்சு வழக்கு போட்டு அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துட்டோம். அப்படி இருந்தும் இப்போ பெண்களை காப்பாத்துங்க, நீ என்ன கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்குதா, எதுக்கு எதுக்கு முடிச்சு போடுற? இப்படிப்பட்ட ஒரு திட்டங்களை வந்து எல்லோருக்குமான திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்கிற முதல்வரை பார்த்து இந்த மாதிரி எல்லாம் கேனத்தனமா லூசுத்தனமா பேசிட்டு இருக்கிறியே. ஒரு காரணங்கள் மக்கள் பாதிக்கப்படக்கூடிய உண்மையான பிரச்சனைகளை பத்தி பேசுங்க. அதை விட்டுவிட்டு வெற்று அறிவிப்புங்கிறது இதெல்லாம் வெற்று அறிவிப்பா? உங்களுக்கு தெரியாது, அது தேர்தல் நேரத்துல எடுபடும். அப்புறம் இன்னொரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க, தேர்தலுக்காக அறிவிக்கிறாங்க. ஒவ்வொரு பட்ஜெட்லயும் அறிவிச்சுக்கிட்டே தான் இருக்கும், திட்டங்கள் செயல்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். இப்ப காலை உணவு திட்டம்னா தேர்தல் அறிக்கையும் இல்ல, நாங்க வந்துட்டு தேர்தலுக்காக அறிவிக்கணும்னாக்க அடுத்த அடுத்த பட்ஜெட்ல அறிவிச்சாதான் அது தேர்தலுக்கான அறிவிப்பு. வெற்றி பெற்ற உடனே காலை உணவு திட்டத்தை அறிவிச்சது. இன்னும் பெண்களுக்கு ஏராளமான திட்டங்களை அறிவிச்சு பெண்கள் நலன் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது பெண்கள் மட்டும் இல்ல, இந்த சமூகம் சமத்துவ சமநிலையை அடைவதற்காக பெண்களுக்கு வந்து முக்கியமான திட்டங்களை கொடுத்திருக்காங்க. தோழி விடுதிகள் வந்துட்டு ஆயிரம் மாணவிகள் வந்துட்டு தோழி விடுதியில தங்கும் விதமாக சென்னை, கோவை, மதுரை இது போன்ற மா பெரும் மாநகர நகரங்கள்ல இருநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி செலவுல வந்து தோழி விடுதி அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த சமூகத்துல சரிநிகர் சமமாக உள்ள மக்கள் தொகை கொண்ட இந்த பெண்களுக்கு மட்டும் சொத்து சொத்துக்களை வந்து அவங்க பேர்ல மட்டும் சொத்துக்களே இல்லை, அசையா சொத்துக்களே இல்லை.
அப்போ அந்த பெண்களுக்கும் அந்த சொத்துரிமை வேணும், அசைய சொத்துக்கள் அவங்க பேர்லயும் இருக்கணும், அது சமநிலையை அடைய வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே வந்துட்டு நம்ம முதல்வர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த குடிசை மாற்று வாரியம் மூலமாக வழங்கப்படும் வீடுகள் அனைத்தும் இனி பெண்கள் பேர்ல மட்டும்தான் வழங்கப்படும்னு அப்படி ஒரு சொத்துரிமையை பெண்களுக்கு கொடுத்திருக்காரு. அதன் நீட்சியாக இனிமே வாங்குற சொத்து வாங்கினாங்களாக்க வாங்கினீங்கன்னா அந்த சொத்தை வந்து பெண்கள் பேர்ல பதிஞ்சாக்க ஒரு பர்சன்ட் வரி வந்து விலக்களிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இப்படி பெண்கள் முன்னேற்றத்துக்காக பல்வேறு திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்திக்கிட்டே இருக்காங்க. தொழில் பெண்கள் தொழில் செய்யக்கூடிய பெண்கள் சொந்த தொழில் செய்யணும், தொழில் முனைவோராக வரணும்னாக்கா அவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கடன் கொடுத்துட்டு அதுல இருபது சதவீதம் மானியத்தோட கொடுக்கப்படும்னு அந்த அறிவிப்பும் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, பெண்கள் மட்டும் இல்ல, சுயசார்பு உள்ள இளைஞர்கள், சுயசார்பு செய்யும் இளைஞர்களுக்கு ஆஹ் மின் மோட்டார் பைக் வாங்கணும்னாக்க அவங்களுக்கு வந்து இருபதாயிரம் ரூபாய் மானியத்துடன் கூடிய டூ வீலர் இருசக்கர வாகனம் வாங்க வாங்குறதுக்கு அதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. அதே போலதான் திருநர்கள் திருநர்கள் வந்துட்டு அவங்க வந்து தன்னுடைய சுயமரியாதையோட இந்த சமூகத்துல அவங்களும் சக மனிதர்களை போல கௌரவமாகவும் மரியாதையோடையும் மதிப்புடையும் வாழணும் என்பதற்காக அவங்களுக்கு வந்துட்டு ஊர்காவல் படையில ஐம்பது பேர் நியமனம், காவல் படையில அவங்கள வந்து ஒரு காவலர்களாக நியமிக்கிறாங்க. யாரை நீ வந்து பேர் சொல்லி நம்பர் சொல்லி கேவலமாகவும் இனி இழிவாகவும் பேசுங்க, அவங்கள வந்து இந்த மக்களுக்கு காவலாக நியமிக்கிறாங்க முதல் கட்டமாக. அது மட்டும் இல்ல, அவங்களுக்கும் கல்வியில வேலை வாய்ப்புல முன்னுரிமை அளிக்கப்படும்னு சொல்லி அதுக்கும் முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு வந்துட்டு ஐடி கார்டு கொடுத்து அவங்களுக்கு திருநங்கைன்னு பேர் வச்சதே முத்தமிழறிஞர் கலைஞர் தான். இப்படி எல்லோருக்குமான யாரையும் விட்டு வைக்கல, குழந்தைங்க, பெண்கள், இளைஞர்கள், முதியோர்கள், இந்த மாதிரி திருநர்கள் யாருக்கும் யாரை விட்டு மக்க வைக்காம எல்லோரையும் சமமாக பார்க்கக்கூடிய ஒரு பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இதை வந்துட்டு மக்கள் எல்லாம் வரவேற்கிறாங்க. இப்ப ஒன்றிய அரசாங்கம் எத்தனையோ முறை பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்குது. அந்த பட்ஜெட்டை என்னைக்காவது எந்த மக்களாவது வரவேற்று பட்டாசு வெடிச்சு கொண்டாடி இருக்கிறாங்களா? அந்த பட்ஜெட் வந்தாவே உடனே இங்க எதிர்ப்பு குரல் எழும்புது. உம் பெண்களுக்கு வந்து முப்பதி முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு ஏறக்குறைய இருபத்தஞ்சு வருட கால போராட்டமாக இருக்குது. அதை பத்தி ஒன்றிய அரசாங்கம் இன்னும் ஒரு வார்த்தை கூட பேசாம இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு இருக்கு. இதையெல்லாம் வந்து ஈஸியா கண்மூடித்தனமாக மறைச்சிட்டு இந்த ஒன்றிய அரசாங்கத்தை பத்தி இந்த நடிகருக்கோ அல்லது அடிமை எடப்பாடி பழனிசாமிக்கோ வாய் திறந்து பேசி ஏன்னு கேட்க கூட துணிச்சல் இல்லாத, துப்பு இல்லாத, கேட்க திராணியற்ற அடிமைகளாக இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சீமான் ஆமையன் பேருக்குத்தான் நாம் தமிழர் கட்சின்னு, ஆனா இன்னைக்கு வந்துட்டு இலங்கை வாழ் தமிழர்களுக்கு மூவாயிரம் வீடுகள் கட்டி கட்டி கொடுக்கப்படும் அறிக்கை விட்டுருக்காங்க. இப்ப இந்த இந்த சைமன் ஆமவாயம் வந்துட்டு நிதி திரட்டி இலங்கை தமிழர்களிட்ட இருந்து நிதி திரட்டி அவனோட வாழ்க்கையை வந்து மேம்படுத்திட்டு இருக்கான். ஆனா உண்மையாலும் இலங்கை தமிழர்களுக்கு தெரியும் யாரால நம்ம வாழ்க்கை மேம்படும்னு. இப்போ இலங்கை இலங்கை தமிழர்களையும் அவங்களுக்குரிய பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. இந்த அரசு எல்லோருக்கும் எல்லாமும் என்ற ஒரு கோட்பாட்டை ஒரு தத்துவத்தை முன்வைத்து எல்லா அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் பாதுகாப்பையும் உரிய அங்கீகாரத்தையும் வழங்கி ஒரு அருமையான அற்புதமான பட்ஜெட்டை கொடுத்திருக்குது. அந்த பட்ஜெட்டை வந்து வரவேற்க மனம் இல்லாதவங்க தான் இந்த சோம்பியன்ஸுங்க வந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அன்னைக்கு நம்மளுடைய முதல்வர் அவர்கள், மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருந்து ஒரு பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க என்பதற்கு உதாரணம் தான் அந்த வடநாட்டு பெண் மூணு மாநிலங்களை ஒப்பிட்டு ஒரு சிறப்பானது ஒரு ஒரு காணொலியை வழங்கியிருக்காங்க. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிட்டு நம்ம காணொலியை பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.